ஈண்டெடுத்த தேவாதி தேவா, நாடி வந்த காரணத்தை என்னிடத்தில் சோமா.
நான் ஈண்டெடுத்த தேவாதி தேவா, நாடி வந்து நான் தொழுதேன் எம கருள் வாவா.
நான் முகன் ஈண்டெடுத்த தேவாதி தேவா, நாடி வந்த காரணம் தான் என்ன சொல்லும் மாமா.
ஐயோ என் அழகு ராசா.
என்ன காட்சி கண்டேன்
வந்தீர் ஏதேது காட்சி கண்டீர்?
ஜெகத்தில் சென்று வந்தீர் என்ன காட்சி கண்டு நிச்சயமாக எம குறைக்கோ சத்தியமான சுவாமி.
நான் முகன் ஈண்டெடுத்த தேவாதி தேவா,
கிட்டா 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 கிட்டா
சுற்றி வரும் மூன்று அவதாரா.
கிட்டா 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 கிளி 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 பாம் பாம் ஐசை.
கிட்டா
எப்படி நீங்க பாத்தியா?
ஐயனே
ஸ்வைன். ஆ கிளி கிளி.
தேவேசுரா, நாரதனுக்கு நயமா உட்காரிச்சு பாட்டு பாடுற பாதம் பண்ணிடுறேன்.
உண்மைதான்.
நீ பாட்டு பாடுற சமயத்துல மூஞ்சி மாதிரியா போட்டா மாதிரி ஒருத்தன் நிக்கிறான், குரங்கு மாதிரி ஒருத்தன் நிக்கிறான். நீ பாட்டு பாடுற சமயத்துல ரெண்டு பேரும் முடிச்சான சீடுறானுங்க.
ஜெய் ஏண்டா சீன் சாமியை சீண்டினாய்?
நீ ஏன்டா சாமி நோண்டினாய்?
அதனால சொன்ன கொலை போடுவான்.
கொலை வெட்டிய
ஜகத்தில சென்று வந்தீர் ஏன் என்ன காட்சி வாய் உண்டா?
வந்தீர் ஏதேது காட்சி கண்டீர்?
ஜகத்தில சென்று வந்தீர் ஏன் என்ன காட்சி கண்டு நிச்சயமாக எம குறைக்கோ சத்தியமான சுவாமி.
நான் முகன் ஈண்டெடுத்த தேவாதி தேவா, நாடி வந்த காரணத்தை என்ன நினைப்போமா?
மூலக சுற்றி வரும் மூன்று அவதாரா,
விவரம் நாமா.
மூலக சுற்றி வரும் மூன்று அவதாரா, நிச்சயமாக எம குறைக்கோ சத்தியமான சுவாமி.
நான் முகன் ஈண்டெடுத்த தேவாதி தேவா, நாடி வந்த
நோண்டினா போ எங்க வீட்டு நாய் பீ போய் நோண்டினா போ சொல்லுவாங்க.
ஏய் டேய் யாரா அவன்?
என்ன
நாரத பிரதேக நான் பாடிய பாடலை கேட்டுவார் கால சீத்தார்.
ஏங்க பெரியமா சொல்றான்னு சொல்லிட்டு சிம்மாசனத்தை உட்கார வச்சா அவன் கால் மேல காலை போட்டு ஆட்டு ஆட்டு ஆட்டுறாங்க. காலை மாட்ட மாட்டுறான், விட்டா அவன் பூ புத்தி புத்தி தாட்டுவான்.
ஆ ஏய் நான் பாடிய பாடலை கேட்டுவார் கால சேர்த்தார். அவர் கையில வச்சுக்காதடா பையா, சாபத்தை அளித்து விடுவார்.
ஏன் ஐயா சாப்பாடு போடுவாரா?
அதான் சாப்பிட்டு வந்தீங்களா? அப்புறம் தான்
நீ வேற ஓ ஓன்னு சொன்ன, நானே சொன்னேன்.
நான் வரத்திலடா நீ கண்ணு போடுறமா.
ஐயோ அட போட இப்படி பேர் போமே.
டேய், என்னை பற்றி ஜெகமதாசூரன் எவ்வளவு இனிமையாக பாடுகின்றான்.
டேய் டேய் என்னடா என்ன தெரியா? ஆமா ஆட்டம் தன்னால வரும்.
பாட்டில் சுவை இருந்தால் அதனால காலசித்த போடா தேவடியாளுக்கு பிறந்தவனும்.
ஆ நான் திருடு பொண்ணுனா நீ அப்படியே ஒத்துமை பொண்ணு ஜெய மண்ணு மலை கொண்ட உள்ள போடா.
ம் டேய், எப்படி சொல்ற கேட்டுடா.
என்ன?
ஒரு சபை நாடி ஒரு பெருமனுஷன் வந்துட்டான்னு வச்சுக்க, அவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடுக்கணும்.
ஆமா, கொடுக்க முடியாது.
அப்படி மரியாதை கொடுக்க தெரியாத பையனுக்கு பிள்ளைகா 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 பையனுக்கு சமம்.
ஆமாப்பா, நான் பிள்ளைகா பண்ணி யோகி போட்டேனா? ஏய் உள்ள போட நாதாரி, சும்மா பேசாதடா, உள்ள போடா.
தேமேஸ்வரா, நானும் வந்திருந்தே பாக்குறேன். என்னிடத்தில் ஆரம்பத்திலிருந்தே தவறாவே நடக்கிறான். இப்போதே பார், என் சாபத்தின் விளைவாக இவன் ஊமையா ஓடு. விட்ரா சாபத்தை.
வேண்டாம் ஐயனே.
மச்சான் பாய், அவன் கிடக்குறான், நான் பிள்ளைக்கா பையன், நீ பேசுறா பாய்.
ஏ பாப்பா,
என்னடா சே?
ஏ தா பா தா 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 பா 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 தா பா பா
ஏய் என்னடா சே? ஐயோ என்னடா என்ன என்னது?
ஆ பா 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 ஆ ஊம்ப பா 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 பா
என்ன பார்த்து அந்த வார்த்தை சொல்ற பாருங்க.
பா
என்னடா சும்மா அடிக்கிறானா?
ஆ பா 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 பா
என்ன அடிக்கிறான்? சாமி சாமி வந்தாரு, பூ அள்ளி போட்டாரு.
ஆ ஊம்ப
நான் அங்கிருந்து நாடகம் ஆட வரல, இந்த வேலைக்கு வந்துக்கிறேன். இந்த வேலைக்கு இந்த வேலைக்கு வந்து
பா
பாத்து
இந்த வேலைக்கு வந்துக்கிறேன்.
அழுவாதடா நைனா, நீ அழுவாதடா நைனா, பாவண்டா நீ.
ஏ பா நீ யாச்சு ஊம்ப
ஐயோ குழந்தை அழுவுதே, என்னடா?
ஐயோ ஐயோ ஐயோ, அது மட்டும் வாயில, அது
சூரவாஸ்கர ஊம்ப.
அது மட்டும் வரும். அதுக்கு தான் சொல்லுவாங்க வித்வான் போலதான் விஷம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால அவருடைய பாதத்தை பணிந்து ஒரு பக்தி பாட்டு.
ஏய் பா உங்கள பா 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 ஆ பா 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 சாம்பார் பா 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 உம் பா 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 உன் பாப்பாவே உன் பாப்பாவே
என்ன
உன் பாப்பாவே
தேவேசுரா என்னை ஆரம்பிக்கும் ஊமியா கூட என் பாப்பாவை கேட்கிற ஐயோ.
ஐயனே,
மச்சான் சின்ன பாப்பாவா பெரிய பாப்பாவா? மோதம் யாருடா?
அவங்க அத்தடா உள்ள போடா.
ஐயனே, தங்கள் பாதத்தை படுகின்றானா? சரி சரி, உனக்காக மன்னித்தேன்.
போடா.
ஐயனே, என்றும் இல்லாமல் நாடி தேடி வந்திருக்கிற என்ன காரணம்?
ஒரு கட்டிங் சாப்பிடலான்னு.
இல்ல ஒரு குவார்டர் சாப்பிடலாம் மேடம்.
நீ அடி வாங்கி செத்துருவோம் என் கையில. என்னை நாடி தேடி வந்திருக்கிற என்ன காரணம்?
உன்னை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
ம்,
உள்ளத்திலே வீரம் இருக்குது, கரத்திலே செங்கோல் இருக்குது, சிரத்திலே மணிமுடி எங்கே?
அப்போ சாமி அதான் முடிக்குதுல. அப்படியே ஐயா ஒரு கொண்டி ஒண்ணு போட்டு ஒரு பொடி ஒண்ணு கட்டிட்டு மலையனூர்ல மேல போ. மலையனூர்ல எப்படி தெரியுமா?
புளியமரம் துளுந்தெடுக்கு ஆடி வந்த எந்தனுக்கு நாடு காலை கொண்டாட்டமா?
அந்த பழக்கமே இருக்கக்கூடாது. பாம்பாட்டி குரு பாம்பு அது ஆம்பளை போட்டா
ஆ அவள்
டேய், அவங்க உங்க எஜமா ஆமா
நானா மஞ்சா போட்டாங்க.
அதுக்கு தான் கூடாதரா கூடாதரா சொல்றேன்.
அவன் அவன் இதுக்காக தான் சேர்த்துட்டு வரான். மல்லர் வந்து பஸ் வரான்.
ஐயனே, தற்போது என் கஜானால சென்று அனைத்து தங்க நகை வைர நகை அழைத்து வைத்து ஒரு மணிமுடி தருக்கின்றேன்.
சைலண்ட். ஏய்
மணிமுடி என்றால் அப்படி இருக்கக்கூடாது.
பிறகு
ஒன்பது நவரத்தின பதித்த மணிமுடியாக இருக்க வேண்டும்.
ஒன்பது நவராத்திரி பாய்த்த மணிமுடியா? அப்பேற்பட்ட மணிமுடி எங்கே இருக்கின்றது?
அது எங்கே இருக்கிறது தெரியுமா? பொன்னுலக வேந்தன் தேவ இந்திரத்தில் இருக்கின்றது. அவனிடத்தில் நீங்கள் மூவரும் சென்று அவனை அடி ஆடின அடித்து சிறை பிடித்து அந்த மணிமுடியை கொண்டு வாருங்கள்.
ஐயனே, இன்னைக்கு தேவேந்திரா எங்களை செத்தான். நீ சென்று வாருங்க.
ஏய், தற்போது எங்கே செல்ல வேண்டும்?
எதுவோ எங்கே செல்ல வேண்டும்?
அட தேவலோக தந்தையை நாடுவேன், அந்த தேவ இந்திரனை தேடுவேன்.
தேவனை நாடுவேன், தேவேந்திரனை காணுவேன். தேவனை நாடுவேன், அந்த தேவேந்திரனை காணுவேன்.
ஓடி ஓடி நான் தேடி பிடித்தேன்.
ஓடி ஓடி தான் தேடி பிடிப்பேன்.
எத்தனை முழுவதும் என்னை எதிர்ப்பவன் யார் அவன்? அவன் என்மானம் போவது
எத்தனை பொழுது என்னை எதிர்ப்பவன் யாரவன்? என்ன போல எதிர்ப்பவன் யாரவன்?
எத்தனை பேர்கள் என்னை எதிர்த்தாலும் எத்தனை பேர்கள் என்னை எதிர்த்தாலும்.
எத்தனை பேர் என்னை எதிர்த்தாலும் எட்டி உதைத்து வெற்றி பெறுவேன். எத்தனை பொழுது என்னை எதிர்ப்பவன் யாரவன்? யாரவன்?
வணக்கம். தேவர்க்கெல்லாம் தலைவனாக தேவேந்திரன் என்று பெயர் பெற்று வாசிக்கிறோம் அப்படின்னா மாதலியை காணவில்லையே.
ஆஹா, குன்றத்தில கோவில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொஞ்சம் கிளி போல வந்து அஞ்சலி உன்னை கோவில கட்டி கும்பிட போற நெஞ்சிலே.
குன்றத்தில கோவில் கட்டி கும்மாலம்மா கும்மி அடிச்சு கொஞ்சம் கிளி போல வந்த அஞ்சல உன்னை கோவில் கட்டி கும்பிட போறேன்.
குன்றத்தில கோவில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொஞ்சம் கிளி போல வந்து அஞ்சலே உன்னை கோவில கட்டி கும்பிட போறேன். அம்மா அடிவா
ஏய், எனக்கு முன்பதாக வர வேண்டும் என்று ஏன் காலதாமதம்?
ஏன் இந்த காலத்தை வந்து கேக்குறியா? எஜமா, எங்க வீட்டுல போன சொல்றாங்க, போண்டா போண்டா கீரை போண்டா அரை கீரை உன் முன்னாடி தாலி கொத்தா இருக்கிறேன்.
போண்டாவா? என்னடா போண்டா? என்ன கீரை? என்ன தாருகிற?
என்ன தரகன்னா என்ன?
ஏய், அனுதினமும் தேவசபையில் நடக்கக்கூடிய கலை என்ன கலை?
ஆ, கலையிலே சிறந்த கலை என்ன கலை? என்ன கேள்றா?
என்ன கலை?
என்ன கேள் என்ன கேள்னா சொல்ற? என்ன கேட்டா பத்து நாள் சொல்றேன்.
என்ன கலை?
ஐயோ அடங்கம்மா டப்பி பாப்பா. உட்காரு உட்கார்றா, கொஞ்சம் குபேர பொம்மை உட்கார்றா. எஜமா என்ன கேக்குறீங்க? என்ன காளி?
ஏய் சரியா போடு.
என்ன ஐயோ ஐயோ ஐயா போயா தெரியல. எஜமா ஆ காட்டு ஆ காட்டு ஆ காட்டு. விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே பானை வைத்தோனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே தீர்ப்பவனே. அப்படியே அப்படியே அப்படியே. எஜமா எட்டு வாங்க போடுறா.
டேய்
எஜமா கலியிலே சிறந்த கலை என்ன கலை?
ஆ கலையிலே
கலியிலே சிறந்த கலை என்ன கலை?
என்ன கலை?
சிறந்த கலை என்ன கலை?
அதான் கொத்த மலாட்டுக்கலை.
ஆ
மலாட்டு மலாட்டுக்கலை.
கரும்பு கலை இல்லையா?
ஏய் நாட்டி கலைங்க.
நாட்டிய கூப்பிடுறா.
நாட்டிய கலை.
அடியார் செஞ்சு புகழ. ஏய்
மூலகம் போற்றும் நலமதை காட்டும் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா.
உலகை போற்றும் தேவர்களை மாற்றும் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா.
மூலகம் போற்றும் நன்மையுடன் வாழும் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா.
எங்கள் தேவராஜா. அசுமதியவன் நூறு செய்து பட்டத்தை பெற்றவரா, பட்டத்தை பெற்றவரா.
அஸ்மானுடைய நூறு செய்தி பட்டத்தை பெற்றவரா, இந்திர பட்டத்தை பெற்றவரா.
அசுமதியகன் நூறு செய்து பட்டத்தை பெற்றவரா, இந்திரன பட்டத்தை பெற்றவரா. அந்த கண்டிகளை அடிகளித்திட கண்டிகளித்தவரா, ஓ ஓ கண்டிகளித்தவரா, ஆ ஆ கண்டிகளித்தவரா.
ஐயோ எவ்வளோ
மூலகம் போற்றும் நேர்மையுடன் வாழும் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா.
நாட்டியமான தாங்களை பிறந்தோம்,
மூஞ்சி பாருங்க, மூஞ்சி எப்படி இருக்குதுங்க.
நாட்டியமான தாங்களை பிறந்தோம். எங்க தேவராஜா தங்கமான ராஜா, இவர் எங்க தேவராஜா தங்கமான ராஜா. சுவாமி,
நாட்டியமார்களே,
அரம்பை ஊர்வசி மேனகா திலோத்தமா நான்கு மாதங்களை வளர்த்து வரீங்க.
நலமாக இருப்பார்கள்.
ஏம்மா ஏம்மா,
என்னடா சொல்லுடா,
என்னடா
நீங்க என்ன பண்றீங்க?
என்ன பண்றோம்?
அப்படியே உங்க மூணுத்தையும் காட்டுங்க.
ஏய், அது என்னடா மூணு?
ஏய் யாரவன்?
தப் தப்பா நினைக்காத.
என்ன அந்த மூணு என்ன?
ஆடல் உடனுடன் பாடல்.
டேய், அது என்னடா ஆடல் உடலுடன் பாடல்?
ஐ கண்ணாடி எங்க போறா? வீட்டுக்கு போறா? வீட்டுக்கு போறா. தண்ணி முதல்ல கொஞ்சம் கூத்துக்கு வந்தா சும்மா சும்மா வச்சு போயினுக்கிற. ஏம்மா தப்பா வச்சுக்காத.
ஏய் ஏய் என்னடா
ஆடு உடனே பாடுற தப்பா வச்சுக்காதம்மா. இது வந்து ஆடல்,
இது வந்து ஆடல்,
இது வந்து ஆடல், இது
இது வந்து பாடல்,
இது வந்து பாடல்.
வந்து பாடல்.
இத்தான் உடல்.
ஏய்,
ஏய் யாரு காட்ட போறது?
ஏய் மாமா, யோ நான் கட்ட போறீங்க.
அத காட்டுவாடா.
நீ காட்ட போற?
என்னோட நாட்டி தானே அப்படியா கட்டுமே.
காட்டு.
மாமனுக்கு எங்கே மனோ மத்தள கொட்டுதடி
ஏய் கிளி கிளி கிளி.
இந்த மல்லிகைப்பூ காமங்கிட்ட பல்லுக்கு நிற்கிறடி
ஆ கிளி கிளி.
சாமி கிட்ட
சொல்ல சாதிக்க சொல்லுதடி.
ஆகோ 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 ஆகோ.
ஏய் கீரா
புள்ளி மயிலே கையில் எடுத்து கை மேலே கையில் புள்ளி மயில் மேல் கொஞ்சம்
என்னடா என்னடா எனக்கா? சரி வாடா.
பூ ஓடி போ உள்ள.
மாமதுவே சொக்கணும் புள்ளி மகிழை அள்ளி அழகி தள்ளி தள்ளி மலமேல் வந்து அழகனோ சமஞ்சே அதுக்குத்தான்
கேமரா பாரு, கேமரா.
அமைஞ்சே அதுக்குத்தான்.
சாமி பொட்டெதுக்கு சாமி
சாந்தி போட்டதுக்கு ஏ மாம
சாமி சொல்லுடா.
ஏய் என்ன பண்ற?
ஏய் போடா, ஏய் போடா உள்ள,
உள்ள போவா. ஏய் என்ன பண்ற?
ஏய் போடா உள்ள, ஏய் நீ வாடா.
கையை வைக்காத, கையில கை வைக்காத. அம்மா ஏஞ்சிரு. வாத்தா பழுத்து
ஏய் ஏய்,
I am so tired.
என்ன
ஒன்னு கண் கப் ஒரு கப்பு காஃபி டீ கிடைக்குமா?
ஏடா கேக்குது?
நிஜமா தப்பு நினச்சிக்காத.
ஆ பாம்பு வந்துச்சா?
ஸ்டேஜ் மேல பாம்பு வந்துச்சு, ஸ்டேஜ் மேல பாம்பு வந்துச்சு.
நீ என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன்? அப்படியே ஊதுன பாரு மகுடி மகுடி ஊதி பாம்பா புத்துக்குள்ளாம் வச்சுக்கிறேன்.
இப்ப நான் என்ன பண்ண?
ஈத்து வெளி போடு. நான் நான் மேல போ.
எஜமா, உள்ள ஒரே இருட்டா கிடக்குது.
ஆ அது என்ன பண்ண?
ஒரு குண்டு பல்பு மாட்டுவையா?
அப்புறம் வேற என்ன வேணும்?
ஒரே வேக்காடா கிடக்குது.
அது என்ன பண்ண?
ஏசி ஏசியில ஃபேன் போட்டு விடு.
இல்ல இல்ல ஏன் கருகோம் பெத்தா சத்தமா பேச பேச சத்தமா பேச
ஏய்
பேச சத்தமா பேச சத்தமா பேசணும். கருகோம் தான் தெரிஞ்சா உள்ள போய் சுட முடிச்சிருந்தா ஒரே சொல்லு.
அது எதுவும் கேட்டுக்கா சாப்பிட்டேன் தான்.
ரசயத்தா.
அவனை என்னமோ நினைச்சுங்கிறனே.
உள்ள போய் டைம் கை போ. ஆ கிரோ
கையில் எடுத்து விடு கணக்கே முடித்தேன்.
கையில் எடுத்து விடு நீ கனகே அழுதது.
உனக்குள் யாரு வந்தா உன்னை புரித்தி கொடுத்தேன். ஒரு காதல் குடிக்க பள்ளி இருக்கு, நான் கவர்ந்து படுக்க சொன்னது
மேல விரி.
வசம் இருக்கு.
சாந்து போட்டதற்கு என் சாமி சொல்வதற்கு.
ஏய்
ஆதோ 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 ஆதோ.
உள்ள போங்கடியா.
என்ன என்னடா உனக்கு?
உள்ள போங்கடினா.
என்னடா
ஏய் உள்ள படி தேவடியா.
ஏய் போடியா.
ஏய் ஏய் யாரவா
என்ன அவனுக்கு அவ்வளவு காண்டு?
மோட்டர் அடிச்சிருந்துச்சு.
ஆ
நான் குளிச்சது சொல்ல யாரையும் வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க.
கட்டியாரா போகுது.
புடியர் கேளு, புடியர் கேளு.
வெட்டிக்கார என்ன மோட்டர் ஆஃப் பண்ணியா?
என்னப்பா என்னது?
என்ன மோட்டர் ஆஃப் பண்ணியா?
நான் பம்பு செட்டு பக்கம் போய் பல காலம் ஆகுதுடா.
மின்னக்காரப்பா என்ன மோட்டர் ஆஃப் பண்ணியா?
இல்லப்பா, நான் அந்த பக்கம் போலப்பா.
பெட்டிக்காரா போல மண்ணக்காரா போல நம்மள எங்க தேட போய் போனா மின்னுவா மின்னுவா.
ஆ இல்ல நீ சொன்னது எனக்கு கேட்கல சரியா?
ஐ இருங்க இருங்க மச்சான் போய்
கேளு சரியா கேளு.
மச்சான் மோட்டர் யாரும் ஆஃப் பண்ணல, அங்க மோட்டர் காயில் பூச்சி.
ஆ
மச்சான் மச்சான் நீ ஒரு பாட்டு ஒன்று பாடு, வேண்டாம் பண்ணிட்டு சொல்லலாம். இந்த இப்படி நீ அதை கை வச்சு அந்த பாட்டு பாடு. ஆ என் பாட்டு மச்சான் பாரு பாடு வாங்கி தங்க
தேங்க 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 கே தேங்க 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 கே தேங்க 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 கே தேங்க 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 கே.
உடம்பு போட மாட்டா.
நிஜமா இங்கிருந்து பக்கத்துல எங்கனா காயில் கிடக்குதான் பாரு.
பையனே ஏய் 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 இருங்க, உடம்பாட்டோ இல்லையோ ரெண்டு
போலூர் தான் போனோம்.
நான் இங்க பக்கத்துல எங்கனா காயில் கிடக்குதான் பாரு.
ஆ
நீ காயில் அதெல்லாம் மாட்டினாயா நான் ஃப்ரெஷ்ஷா குளிக்கிறேன்.
ஆ ஆயிரம்
பார்த்தா உள்ள போய் குளிப்போம்.
சுவாமி, திரு நாடி முடிந்து விட்டது. அப்படி இருந்தாலும்
நலமாக
சுவாமி, நீங்கள் செய்யக்கூடிய அறிமுகந்தன் பூஜைக்கு இப்பொழுதே பூலோகத்துக்கு சென்று மலரெல்லாம் பறித்து மாலையா தொடுத்து கொண்டு வருகின்றோம் சுவாமி.
அக்கா நான்
சென்று வாருங்கள்.
உள்ள பொடி குண்டு தேவடியா.
உள்ள போ.